ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. வெண்டைக்காய் பாருங்கள், ஒன்று ஒன்றும் எவ்வளோ பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு. இந்த விதை இதெல்லாம் விதைக்க விட்ருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. நல்லா நீட்டாக பெருசாக காய்ச்சிருக்கு. நாங்களே எதிர்பார்க்கல நீட்டு வரும் அப்படின்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டு, நல்லா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு நீட்டாக வளர்ந்துருக்கு. எங்கள் மாமா இப்போ தான் சரி முத்தின காயெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இப்போ தான் பறிச்சிட்டு இருக்கோம். நல்லா வெண்டைக்காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. இந்த சைடெல்லாம் கொஞ்சம் உரம் அதிகமாக போட்டதால் நல்லா காயெல்லாம் நிறைய விட்டுருக்கு. இதெல்லாம் ஏன் பறிக்கலைன்னா விதைக்க விட்டு வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விதைக்க விட்ருக்கோம். காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. விவசாய சேனல் போடுறது, விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் விவசாயம் தான் பார்க்குறோம். விவசாயம் பிடிச்ச நண்பர்கள் அனைவரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் முத்தலான காய்ங்க. காட்டு மாமா, இது லைட்டாக முத்தின மாதிரி இருக்குன்னு இது மட்டும் பறிச்சிட்ருக்கோம்.
முத்தன காய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை அடிக்கடி போய் பாருங்கள். Okay friends, bye.